சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். வர சனிக்கிழமை, அதாவது இந்த மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி வருது. அன்னைக்கு எல்லாரும் பைரவர் வழிபாடு கம்பல்சரி பண்ணுங்க. ஏன்னா சனியினுடைய குரு பைரவர். அன்னைக்கு பைரவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள்லாம் செய்து புனுகு சாத்தி வடமாலை சாத்தி நம்ம வழிபாடு பண்ணுனா ரொம்ப நன்மையை தரக்கூடியவர் பைரவர். நம்மளுடைய கர்ம வினைகளை அழிக்கக்கூடியவரும் பைரவர் தான். அதனால் சனிக்கிழமையில் வர்றதுனால சனிக்கிழமை அன்னைக்கு அபிஷேகங்கள்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் புனுகு வாங்கிட்டு வந்து பைரவருக்கு சாத்தி அதை நம்ம நெத்தியில் திலகம் மாதிரியும் உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு நம்ம எங்கே போய் போனாலும், இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, ஒரு பணம் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்த நெத்திலையும் தலையிலையும் வச்சுட்டு போனால் வெற்றிகரமாக அனைத்தும் நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்புங்கள், நல்லதே நடக்கும். அதுவும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான பதிவு, ச சனிக்கிழமையில் வர்றதுனால இப்போ பொங்கு சனி, பாத சனி, கண்ட சனி, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, இந்த மாதிரி சனி வகைகள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி சனி தோஷம் இருக்கிற அனைத்து அன்பர்களும் இந்த வழிபாடை சனிக்கிழமை அன்னைக்கு அபிஷேகங்கள்லாம் செய்து, அப்படி வாங்க அபிஷேகம் பண்ணலன்னா பொருள் வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுத்து வில்வ இலையில அர்ச்சனை பண்ணி நம்ம பைரவர் வழிபாடு பண்ணனோம்னா சனியினுடைய தாக்கம் எதுவும் நம்மளை பண்ணாது. சனியினுடைய தாக்கம் மிக குறைவு, மிக மிக குறையும். ஏன்னா சனீஸ்வரனோட பக குரு வந்து பைரவர் தானே. அதனால் கண்டிப்பாக பைரவரும் சனீஸ்வரனும் அனைவருக்கும் நல்லதே வழங்குவார். சிவாய நம. இவன் உங்கள் நேத்ராலீஸ்வரர் ஆலய அர்ச்சகர் சிவ பரமசிவம். சிவாய நம.